வணக்கம். நாம இந்த வகுப்புல உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி பார்க்க போறோம். அதாவது நமது நாடு ஜனநாயக நாடு. அதாவது நம்ம நாட்டை நிர்வாகம் பண்றதுக்காக மக்களுக்காக மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்யக்கூடிய நாடு இல்லையா? இந்த ஆட்சி புரிவதில் உள்ளாட்சி அமைப்பு நான்கு விதமா பிரிச்சுக்கிறாங்க. என்னன்னா ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. அதாவது ஊராட்சினா குறைந்தது ஐந்தாயிரம் மக்கள் தொகைக்கு குறைவாக இருக்கிறது. பேரூராட்சி என்பது ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை மக்கள் தொகை கொண்ட பகுதி பேரூராட்சி. ஐம்பதாயிரத்துக்கு மேல ஒரு லட்சம் வரைக்கும் மக்கள் தொகை கொண்ட பகுதி நகராட்சி. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை உள்ள பகுதி மாநகராட்சி. இந்த மாதிரி நாலு விதமா பிரிச்சுக்கிறாங்க. இதுல நம்ம தமிழ்நாட்டுல இருபத்தைந்து மாநகராட்சிகள் இருக்குது. எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது?
இருபத்தி ஐந்து.
இந்த மாநகராட்சியின் தந்தை என்று போற்றப்படுபவர் ரிப்பன் பிரபு. உலகத்திலேயே மிகவும் பழமை வாய்ந்த மாநகராட்சி அமைப்பு எங்க இருந்ததுன்னா லண்டன். எங்க இருந்தது?
லண்டன்.
அதற்கு அடுத்தபடியா பழமையானது எதுனா சென்னை மாநகராட்சி.
சென்னை மாநகராட்சி.
சரியா? ரிப்பன் பில்டிங்ன்ற இடத்துல செயல்பட்டு வருகிறது. இப்போ இந்த உள்ளாட்சி அமைப்புகளோட பணிகள் என்ன, அவங்க என்ன செய்வாங்க, நம்ம தேவைகளை எங்க என்ன கேட்கறது, யாரிடம் முறையிடுவது, அதெல்லாம் பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இல்லையா? சரி, நம்ம நம்ம ஊர் எது? இது வந்து கிராமப்புறம் இல்லையா? அதனால ஊராட்சி தலைவர் நிர்வாகம் பண்றாரு. நம்ம ஊரை நிர்வாகம் பண்றாரு யாரு?
ஊராட்சி.
அவரை யார் தேர்ந்தெடுத்தோம்? நாம தான் தேர்ந்தெடுத்தோம் இல்லையா? இப்போ நம்ம ஊருக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்னென்ன வேணுமோ அதை அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் வந்து ஒவ்வொன்றாக படிப்படியாக செய்வாங்க இல்லையா? இப்போ இந்த உள்ளாட்சி அமைப்புல இவர்களோட பணி என்ன என்பதை ஒவ்வொருவரா அவர்களோட வேலை என்னன்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்வி கேட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். இப்ப பார்க்கலாமா?
வணக்கம் ஐயா.
வணக்கம். ஏன் வருகிறீர்கள்?
அந்த ஈபிக்காரு, சமையலாளர், இங்கெல்லாம் கொஞ்சம் வர சொல்லுங்கள் ஐயா.
டாக்டர், தண்ணி விடுறவரு வர சொல்லுங்கய்யா. வர சொல்கிறேன். வணக்கம். வணக்கம். நீங்க எங்கிருந்து வருகிறீங்க? நான் இ-
பஞ்சாயத்து.
பஞ் நான் பஞ்சாயத்து ஆபீஸிலிருந்து வருகிறேன்.
நீங்க என்னென்ன வேலைலாம் செய்வீங்க?
நான் இந்த ஊரில் தண்ணி விடுவேன்.
எங்க வீட்டில் கூட தண்ணியே வர மாட்டுது.
சரி, நாளைக்கு வந்து பார்க்கிறேன்.
நன்றி.
நன்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங் எங்கேருந்து வரீங்க?
பெருநகர்ல இருந்தா.
ஐயா, நீங்கள் என்ன வேலை செய்வீங்க?
தெருவிளக்கு எரியலைன்னா தெருவிளக்கு மாற்றுவேன். யார் யார் வீட்டுக்கெல்லாம் மின்சாரம் விடணுமோ விடுவேன்.
ஐயா, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு மின்சாரம் விட்டீங்களா?
ஆஃபீஸில் சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
சரி.
ஐயா, உங்களுக்கு இந்த ஊர் மட்டும்தான் இருக்குதா?
இல்லை இல்லை, இந்த சுத்துப்பட்டி கிராமம்லாம் இருக்குது.
ஐயா, எத்தனை ஊர் இருக்கும்?
ஒரு பாஞ்சு பதினாறு ஊர் இருக்குது.
சரி சரி, வேலை இருக்கும்.